வணக்கம் மக்களே. வரலாறு படைத்த கேப்டன் subhman gill கன்ஃபியூஸ் பண்ண rishabh pant, இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே பர்மிங்ஹாம்ல நடைபெற்று வரும் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணி தன்னோட இரண்டாவது இன்னிங்ஸ ஆடி வராங்க. ஏற்கனவே முதல் இன்னிங்ஸ்ல இரட்டை சதம் அடிச்ச இந்திய அணி கேப்டன் subhman gill இரண்டாவது இன்னிங்ஸ்லயும் சதம் அடிச்சு அசத்திருக்காரு. அதோட ஒரு வரலாற்று சாதனையும் படைச்சிருக்காரு. இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணி முதல்ல பேட்டிங் பண்ணாங்க. ஐநூத்தி எண்பத்தி ஏழு ரன்கள் குவிச்சிருந்தாங்க. அதுல கேப்டன் subhman gill மட்டுமே இருநூத்தி அறுபத்தி ஒன்பது ரன்கள் குவிச்சிருந்தாரு. இதனைத் தொடர்ந்து இங்கிலாந்தின் முதல் இன்னிங்ஸ் நிறைவடைஞ்சு தற்போது இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸ் ஆடி வராங்க. இந்த இரண்டாவது இன்னிங்ஸ்லயும் கேப்டன் subhman gill சதம் அடிச்சு அசத்திருக்காரு. இதன் மூலமா இந்த போட்டியில மட்டுமே பிற்பகல் தேநீர் இடைவெளி வரைக்கும் முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது ரன்களை அவர் குவிச்சிருந்தாரு. இதுதான் தற்போது படைக்கப்பட்டிருக்க வரலாற்று சாதனை. இந்திய டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல ஒரு இன்னிங்ஸ்ல அதிகபட்ச ரன்கள் அடித்த இந்திய வீரர் அப்படின்ற வரலாற்று சாதனையை தான் subhman gill படைச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி சுனில் கவாஸ்கர் ஒரே போட்டியில முன்னூத்தி நாற்பத்தி நாலு ரன்கள் அடிச்சதுதான் சாதனையா இருந்துச்சு. அதை தற்போது subhman gill முறியடிச்சிருக்காரு. மூணாவது இடத்துல முன்னூத்தி நாற்பது ரன்களோட வி வி எஸ் லக்ஷ்மணனும், நாலாவது இடத்துல முன்னூத்தி முப்பது ரன்களோட சௌரவ் கங்குலியும், அஞ்சாவது இடத்துல முன்னூத்தி பத்தொன்பது ரன்களுடன் வீரேந்திர சேவாக்கும் இருக்காங்க. இதனைத் தொடர்ந்து முதல் இன்னிங்ஸ் ஆடிய இங்கிலாந்து அணி நானூத்தி ஏழு ரன்களுக்கு ஆட்டமிழந்தாங்க. அந்த அணியில அதிகபட்சமா விக்கெட் கீப்பர் ஜேமி ஸ்மித் நூத்தி எண்பத்தி நாலு ரன்கள் அடிச்சு ஆட்டமிழக்காமையும், ஹாரி புரூக் நூத்தி ஐம்பத்தி எட்டு ரன்களும் அடிச்சிருந்தாங்க. இந்திய தரப்புல அற்புதமா பந்து வீசிய முகமது சிராஜ் ஆறு விக்கெட்ஸையும் ஆகாஷ் தீப் நாலு விக்கெட்ஸையும் வீழ்த்தியிருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து நூத்தி எண்பது ரன்கள் முன்னிலையோட இந்திய அணி தன்னோட இரண்டாவது இன்னிங்ஸ் ஆடி வந்த நிலையில மூன்றாம் நாள் ஆட்ட நேர இறுதியில ஒரு விக்கெட் இழப்புக்கு அறுபத்தி நாலு ரன்கள் சேர்த்திருந்தாங்க. தொடர்ந்து நாலாவது நாள் ஆடி வராங்க இந்திய அணி. பிற்பகல் தேநீர் இடைவெளியின் போது இந்திய அணி நாலு விக்கெட்ஸ்களை இழந்திருந்தாங்க. முன்னூத்தி நாலு ரன்கள் சேர்த்திருந்த நிலையில நூறு ரன்களோட கேப்டன் subhman கில்லும் பதினஞ்சு ரன்களோட ரவீந்திர ஜடேஜாவும் களத்துல இருந்தாங்க. இந்த போட்டியில ஜெய்ஷ்வால் இருபத்தி ரெண்டு பந்துகளை எதிர்கொண்டு இருபத்தி எட்டு ரன்கள்ல ஆட்டம் இழந்திருக்காரு. அதே மாதிரி kl rahul எண்பத்தி நாலு பந்துகளை எதிர்கொண்டு ஐம்பத்தஞ்சு ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்திருக்காரு. கருண் நாயர் நாற்பத்தி ஆறு பந்துகளை எதிர்கொண்டு இருபத்தி ஆறு ரன்கள்ல ஆட்டம் இழந்திருக்காரு. இந்த முறையும் கருண் நாயர் சரியா வாய்ப்பு பயன்படுத்திக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததா களமிறங்கிய நம்ம rishabh pant ஐம்பத்தெட்டு பந்துகளை எதிர்கொண்டு அறுபத்தஞ்சு ரன்கள் எடுத்து ஷோப் பஷீரோட பந்து வீச்சுல அவுட் ஆயிருப்பாரு. இந்த இடத்துலதான் நம்ம rishabh pant இங்கிலாந்து வீரர்களை கன்ஃபியூஸ் பண்ணிருப்பாரு. நம்ம பண்டோட பேட்டிங் பத்தி தான் நமக்கு தெரியுமே, பந்து பறக்குதோ இல்லையோ பேட் முதல் ஆளா போய் பறந்துரும். அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இந்த மேட்ச்லயும் நடந்துச்சு. அதாவது rishabh pant டாங்க் வீசிய ஓவர்ல பந்து அடிக்கிறதுக்கு பேட்டை விளாசிருப்பாரு. அப்போ பேட் அவருடைய கையை விட்டு நழுவி வெகு தூரம் பறந்து விழுந்திருக்கும். பேட் லெப்ட் சைடு பறக்க, பால் ரைட் சைடு பறக்க, எதை பிடிக்கிறது அப்படின்னு தெரியாம ஃபீல்டர் ரொம்பவே பதறி போயிருப்பாரு. இத பார்த்துட்டு மைதானத்துல இருக்கிற எல்லாருமே விழுந்து விழுந்துதான் சிரிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இத ட்ரெஸ்ஸிங் ரூம்ல உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்த பும்ராவும் விழுந்து விழுந்து சிரிச்சிருப்பாரு. rishabh pant களத்துல இருந்தா என்டர்டைன்மெண்ட்டுக்கு பஞ்சமே இல்ல அப்படின்னு இந்த சம்பவத்தை ரசிகர்களுமே வைரல் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.